இப்போ அவுது பில்லாஹியை எப்பெல்லாம் ஓதணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீமை எப்பெல்லாம்? மொத்தம் ஹதீஸுகளையும் குர்ஆனுடைய ஆயத்துகளை வைத்து பார்க்குறப்ப மொத்தம் 14 இடத்துல ஓதணும். 14, 14. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்னது எப்பெல்லாம் ஓதணும்? 14 இடத்துல. ஒன்று, இந்த கிராத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுகிற பொழுது. முதல்ல எங்க குர்ஆனை ஓதுகிற. அதுக்கு அல்லாஹ் தஆலா சொன்ன ஆயத்தா ஃபைதா கராத்தில் குர்ஆனை ஃபஸ்தஈது பில்லா, நீங்கள் குர்ஆனை ஓதினால் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். சரியா? இரண்டாவது, இந்த ஹுசூலி நஸ்இ மினஷ் ஷைத்தான், ஷைத்தானிடமிருந்து ஊசலாட்டம் ஏற்படுகிற பொழுது. இந்த ஹுசூலி, இந்த ஐன் உண்டால் இந்த ஹுசூல்னா ஹா சாது வாவுலாம், ஹசல் அடைந்திருந்து வர ஹுசூல், ஹுசூலி நஸ்உன் நூனு ஜா கைனு, நஸ்அனா ஊசலாட்டம், நஸ்அனா ஊசலாட்டம், மினஷ் ஷைத்தான், ஷைத்தானிடமிருந்து ஊசலாட்டம் அடைகின்ற பொழுது. இதற்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன செய்கிறான்? 3 இடத்து 4 இடத்துல சொல்கிறான் அல்லாஹ். ஒன்று ஆயிராஃபில் சொல்கிறான், வைம்மா என்ச அன்னக மின ஷைத்தானி நஸ்உன் மஸ்தஈது பில்லாஹ் இன்னஹு சமீஉல் அலீம், அந்த ஆயத்து. இரண்டாவது ஃபுஸ்ஸிலத்தில் சொல்லப்படுகிறது, சூரத்துல் ஃபுஸ்ஸிலத், அதுக்கு இன்னொரு பேர் சூரத்துல் முஃமின் சொல்லி, வைம்மா என்ச அன்னக மின ஷைத்தானி நஸ்உன் ஃபஸ்தஈது பில்லாஹ் இன்னஹு ஹுவ சமீஉல் அலீம், அந்த ஆயத்து. அடுத்து சூரத்துல் முஃமினூன்ல சொல்லப்படுது, வகுர் ரப்பி அவுது பிக்க மின் ஹமசாத்தி ஷைத்தான் வ அவுது பிக்க ரப்பி ஐயஹலரூன். நாலாவது ஆயிராஃபில் சொல்லப்படுகிறது, இன்னல்லதீன தக்கு இதா மஸ்ஸக்கும் தாயிஃபு மின ஷைத்தானி ததக்கரு ஃபைதாஹும் முபுசிரூன். இந்த 4 ஆயத்துகளை இந்த சைத்தானிடமிருந்து ஊசலாட்டம் ஏற்படுகிற பொழுது அஊது ஓதணும் அப்படின்றதுக்கான தலீலாக சொல்கிறாங்க.
சரியா? மூணாவது, இந்த மாயி வஸ்விசு சைத்தான், சைத்தானுடைய வஸ்வசா ஏற்படுகிற பொழுது முஸ்லீம்களுக்கு ஃபி முஅத்திகதி பி ரப்பிஹி, அவனுடைய அடியார்களோடு முஸ்லீம் தொடர்பு படுகிற பொழுது அந்த வஸ்வசா ஏற்படுதா இல்லையா? நசகன்றது வேற, ஊசலாட்டம்ன்றது வேற, வஸ்வசான்றது வேற. அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிற ஒரு ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களிலிருந்து ஷைத்தான் வந்தால் ஃபயகூலு சொல்லுங்க, மன் ஹலக கதா, அவ்வாறு படைத்தது யார்? மன் ஹலக கதா, அவ்வாறு படைத்தது யார்? அதாவது நம்ம சொல்கிறோமா இல்லையா, இதை படைச்சது யார், இதை படைச்சது யார் கேட்குறோமா இல்லையா? அப்போ என்ன சொல்லுவோம்? அப்படி சொல்கிறப்ப என்ன சொல்லுவோம்? இந்த பேனா படைச்சது யார் தான்? அல்லாஹ். பொதுவாக எல்லாத்தையும் படைச்சது யார்? ஒன்றையும் சொல்கிறப்ப ஒன்றை படைச்சது படைச்சது கேட்குறப்ப கடைசியில் எங்கே வந்து நிற்போம்? அப்போ மண் ஹலக்க ரப்புக்குன்னு கேட்டுறாதுன்னு சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் படைச்சது யாருன்னு போயிடாத, இந்த அளவுக்கு உன்னுடைய வஸ்வசாவை சந்தேகங்களை ஊட்டிக்கிட்டே போயிடாத. அதான் சொல்கிறாங்க, மண் ஹலக்க கதா மண் ஹலக்க கதான்னு சொல்லுவாங்க. ஹத்தா யக்கூலு மண் ஹலக்க ரப்புக்க, உன் ரப்பை படைத்தது யார் என்ற கேள்வி வரைக்கும் போயிடாங்க. ஃபைதா பல்லாஹு, அப்படி அடைந்தால் ஃபஸ்ட் இஸ்தாயிது பில்லா, அல்லாஹ்விடத்தை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இஸ்திஆது செய்து கொள்ளுங்கள். புரிஞ்சா? நாலாவது, இந்த மா யுல்பிசு ஷைத்தானு அலல் இன்சானி ஃபி ஸலாத்தி, சைத்தான் மக்களை தொழுகையில ஏற்படுறது. தொழுகையில் அந்த ஹதீஸ் வந்தாலே உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறான், அண்ணன் நிச்சயமாக அவங்க அத்தா நபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. இப்போ கால சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் இன்ன சைத்தானக்கு அது ஹால பைனி பைன சலாத்தி வ கிராத்தி எல்பசஹா அலைய, இந்த அடியான இந்த சைத்தா இருக்கிறானே, எனக்கும் என் தொழுகைக்கு மத்தியில் என்னுடைய கிராத்துக்கு மத்தியில் என்ன செய்கிறான், வந்து வந்து போகிறான். சந்தேகம் நம்ம வர்றாரு. அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டினா தான் ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா சிந்தனைகளும் ஒன்றா வரும். ஏன்னா சைத்தானுடைய சூழ்ச்சி. எல்பசஹா அலைய, சைத்தான் மேலே அணிந்து கொள்கிறான், அவனுடைய விஷயத்தை சொல்கிறான். இப்போ கால செல்லா சொன்னாங்க, தாக்க சைத்தானு, அந்த சைத்தான் இருக்கானே, யுகால் லோகு ஹின்சப், அந்த சைத்தான் தான் ஹின்சப்னு சொல்லப்படும். இந்த தொழுகையில் ஊசலாட்டம் ஏற்படுத்துகிறானா இல்லையா, இந்த தொழுகையில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறானா இல்லையா, நமக்கு சந்தேகம் இதை என்னது வேறு சிந்தனைகளை கொடுக்குறானா இல்லையா, இந்த சைத்தான் என்ன செய்யப்படும், ஹின்சப்னு சொல்லப்படும். ஃபைதா அஹசஸ்துஹு ஃபதஅவது பில்லா, அதை நீங்கள் உணர்ந்தால் அல்லாஹ்வை கொண்டு என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை கொண்டு அவனிடம் என்ன செஞ்சுக்கங்க, பாதுகாப்பு தேடிக்கங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஃபதுஹபுல்லாஹு அன்னி, அல்லாஹ் அவங்கள விட்டு என்ன சொல்லுவாங்களா, போக்கிடுவான் அப்படின்னு சொன்னான். இது எத்தனாவது? மூணாவது. நாலாவது முழிச்சிருக்கீங்க. மூணாவது என்னத்தா? சமது மூலான எந்த சிந்தனையில் இருக்கிறது இல்லை, கிதாபிலே இல்லை நடத்துறது, அங்கெல்லாம் பார்க்க வேணாம். சரியா? சரி. அடுத்து அஞ்சாவது, இந்த கலப், கோவப்படுறப்ப. எப்போ கோவப்படுறப்ப? அதான் ஹதீஸ் வருதா இல்லையா? சுலைமான் இப்னு சர்து ரலியல்லாஹு அன்ஹு, சுலைமான் இப்னு சுரது ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்களா இல்லையா? இஸ்தப ரஜுலான் இந்த நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் ரசூலுல்லாஹ்ட்ட இருக்கிறப்ப ரெண்டு மனுஷன் சண்டை போட்டுக்கிட்டாங்க, திட்டி சண்டை போட்டாங்க. எந்த மனாகணும் இந்த குஜுலூஸ் நாங்கள் ரசூலுல்லாஹ்ட்ட. வாகதகும் அவர்கள் இருவர் ஒருவர் யசுப்பு சாயிபகு, அவருடைய தோழரை முகலபன் கோபமாக திட்டுகின்றார். நான் கதை ஹமர்ற வஜ்ஹு, அவருடைய முகம் என்னாச்சு, செவந்து போச்சு. ஃபகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? இன்னில ஆயிரமு கலிமத்தன், நான் ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுக்குறேன். ஃபைன் ஃபைதா வளவு காலகா, அந்த வார்த்தையை அவர் சொன்னார்னா ல தகப அணுகும் ஆயிஜிது, அவர் எதை பெற்றுக்கொண்டாரோ அது அவரை விட்டு என்ன போயிடும். லவ் கால் அவர் சொன்னால் அவுது பில்லாஹி மினஸ் ஷைத்தான் ரஜீம் சொன்னான். இப்போ காலுலி ரஜுலி, அப்போ நாங்கள் அந்த மனிதருக்கு சொன்னோம், அலா தஸ்மஹமா யகுலு நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னதை நீ கேட்கலையா? ஃபகால இன்னி லஸ்து பி மஜ்னூன், நீ பைத்தியக்காரன் ஆயிராத, பைத்தியக்காரனா ஆயிராத. சரியா? அப்போ அஞ்சாவது என்னது? இந்தல் கலப், கோபத்துடைய நேரம். ஆறாவது, இந்த மாயுரல் இன்சானு ருயன் யுக்ரஹுஹா, வெறுக்கத்தக்க கனவை காணுகிற பொழுது, கெட்ட கனவை காண்கிற பொழுது. அதை பாரு, அபிகதாதா ரதியல்லாஹு அவங்க சொல்கிறாங்களா இல்லையா? அதாவது கனவுக்கு ரெண்டு பேர். அர்ருயா அப்படின்னு சொன்னால் அது உண்மையான கனவு, அர்ருயா என்னது? அல் ஹில்ம் அப்படின்னு சொன்னால் அதுவும் கனவு தான். ஆனால் என்னது, இந்த மாதிரி கெட்ட கனவு எல்லாமே என்ன செய்யும், கலந்து வரும். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? அர்ருயா மினல்லாஹ், ருயா என்ற அந்த உண்மையான கனவு அல்லாஹ்விடமிருந்து வருகிறது. அல் ஹில்மு மினஷ் ஷைத்தான், என்னது, இந்த பொய் கலந்த கனவு யார்கிட்ட வருது? ஷைத்தான்லேருந்து வருது. ஃபைதா ரஆ அஹதுக்கும் ஷையன் யக்ரஹுஹு, யாராவது ஒருவர் அதிலே வெறுக்கத்தக்க விஷயத்தை கனவில் கண்டால் அன் யசா ஃபல் எல் நஃபசன் யசாரி சலாசன், தன்னுடைய இடது பக்கம் மூணு தடவை துப்பட்டுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வயத்த அவது பில்லாஹி மின் ஷர்ரிஹா, இன்னும் சைத்தானை விட்டு அவனுடைய பாதுகாப்பை விட்டு அவனுடைய தீங்கை விட்டு என்ன செய்யட்டும், பாதுகாப்பு தேடிக் கொள்ளட்டும் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சரியா? இன்னொரு ஹதீஸில் வருது, இடது பக்கம் துப்பிட்டு தஹவ்வல அன் ஜன்பிஹி அல்லதி அகானாலை, அவர் ஏற்கனவே படுத்திருந்த நிலையை விட்டு திரும்பி படுத்துக்கட்டும். ஒரு வலது பக்கம் ஒரு கழிச்சு படுத்திருந்தாருன்னா அவன் நினச்சிக்கட்டும், திரும்பி படுத்துக்கட்டும். இல்லை நேராக மட்டமெல்லாம் காணிச்சுக்கணும், அவர் அந்த படுக்கையுடைய அந்த நிலையை அவர் நினச்சிக்கட்டும், மாற்றிக்கிறட்டும். ஏழாவது, இந்த துஹூலில் மஸ்ஜிதி, பள்ளியாச போகிறோம். எதுக்குள்ள போகிறப்ப அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியாசக்குள்ளே போகிறப்ப அஊது பில்லாஹில் அலீம் வபி வஜ்ஹிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்னார்கள். அஊது பில்லாஹில் அலீம் வபி வஜ்ஹிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று என்ன சொன்னாங்க? சரியா? எத்தனையாச்சு? 6, 7. சுதாரி பார்த்து. எட்டாவது, இந்த சிமாஐ நஹீக்கில் ஹிமார், கழுதையுடைய கனைத்தல் சத்தத்தை கேட்கிற பொழுது, கழுதை கணைக்கத்தானே செய்யும், கழுதை கணைக்கும், கழுதையுடைய கனைத்தலுடைய சத்தத்தை நீங்கள் கேட்டால், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஹதீஸ் தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? இதா சமயத்தும் சியாக தீகா, அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, யாராவது சேவலுடைய சத்தத்தை கேட்டால் ஃபஸாலுல் அல்லாஹ் என்ன செய்யுங்க, அவனுடைய சிறப்பை பற்றி துவா செய்ய கேளுங்க. ஏன்னா ஃபைன்னஹார ஆயத்த மலக்கன், அந்த என்ன செய்யுது, மலக்குமார்களை அந்த சேவல் பார்க்கிறது. ஃபைதா சமயத்தும் நஹீக்கல் ஹிமாரி, அதே போல கழுதையுடைய கனைக்கிற சத்தத்தை கேட்டால் ஃபத்த அவ்வது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், நீங்கள் ஷைத்தான் என்ன செய்யுங்க, ஃபைன்னஹு ரஆ ஷைத்தான், கழுதை எதை பார்க்குது? சைத்தானை பார்க்குது. ஹதீஸ். இன்னொரு ஹதீஸில் எப்படி வருது? ஜாபிர் பின் அப்துல்லா அவங்க அறிவிக்கிற ரிவாயத்தில் என்ன சேர்ந்து வருதுன்னா, ஃபைதா சமயத்தும் நுபாகல் கிலாபி, நாய் குலைச்சாலும் சொல்லிக்கங்க, நாய் குலைத்தாலும் கழுதை கனைத்தாலும் என்ன செய்யுங்க, அதாவது இரவு நேரத்தில், என்னது இரவு நேரத்தில், ஃபைன்னஹுன்ன எறைன மாலா தரவுன, நீங்கள் பார்க்காததெல்லாம் அதுக்கு பார்க்குதுங்க அப்படின்னு சொன்னா சொல்லாங்க. நீங்கள் பார்க்காதெல்லாம் என்னம்மா என்ன செய்யுது. அடுத்து எட்டாவது, இந்த நுசூலில் மன்சில், வீட்டுக்குள்ளே வர்றப்ப, அதே வீட்டில் செல்லாலே சொன்னாங்களா இல்லையா? எதுவும் ஜாபிர் பின் அப்துல்லா தான் அறிவி இல்லை, ஹவுலா பிந்து ஹக்கீம் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஹவுலா பிந்து ஹக்கீம் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? மன் நசல மன்சி நசலான்னு சொன்னாங்க. யாராவது உங்களுடைய வீட்டில் தங்கினால் சும்மா கால பிறகு சொல்லுங்கள், அவுது பில்லாஹி அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமா மின் சர்ரி மா ஹலக் லம் யதுர்ருஹு ஷையுன். அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா லம் யதுர்ருஹு ஷையுன், எந்த விதமான என்னது தீங்குனும் ஏற்படாது. ஹத்தா ஏறு தகில மின் மன்சில் தாலிக்கு, அந்த வீட்டில் தங்குற காலம் எல்லாம், நிலைத்திருக்கிற காலம் எல்லாம் எந்த தங்குனது அது ஏற்படாது.
أعوذ بالله التامة.
நம்ம அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமா, அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரிமா ஹலக், மின் ஷர்ரிமா ஹலக். பத்தாவது, இந்த துஹூலில் ஹலா, பைத்துல் ஹலாவில் நுழையிறப்ப. பத்தாவது, இந்த துஹூலில் ஹலா, பைத்துல் ஹலாவில் நுழையிறப்ப. அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இந்த யார் அறிவிக்கிறா? ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. கால கான நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இதா தஹலல் ஹலா, பைத்துல் ஹலாவில் அவர்கள் நுழைந்தால் கால சொல்லுவார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி. சரியா? 11வது, இந்தமா எஜிதல் இன்சானு வஜ்அன் ஃபி ஜஸதி, ஒரு மனிதர் தன்னுடைய உடலில் வலி ஏற்படுகிற பொழுது, உடல் எங்கேயாவது வலிக்குது, கை கால் ஏதாவது வலிக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன செய்யணும்? அண்ட் உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க. யார் சொல்கிறா? உஸ்மான் இப்னு அபில் ஆஸ். அன்னஹு நிச்சயமாக அவங்க சக்கா இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ட்ட போய் முறையிட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் அங்கங்கே எனக்கு வலிக்குதுன்னு சொல்லி முறையிட்டாங்க. ஃபகால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு சொன்னாங்க, லா எதைக்கு அலல்லதி யஅலமு மின் ஜஸதி, லா எதை உங்களுடைய கையை வைங்க, அல்லது எதுலனா யஅலமு மின் ஜஸதிக்க, உங்களுடைய வலி உடலில் எங்கெல்லாம் வலி ஏற்படுதோ அங்கே கையை வச்சு ஃபகுல் சொல்லுங்க, பிஸ்மில்லாஹி சலாசன், 3 தடவை பிஸ்மில்லா சொல்லுங்க, 3 தடவை. வகுல் சபஅ மர்ராத்தின், பிறகு 7 முறை சொல்லுங்க, அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜித வ உஹாதிர் அப்படின்னு சொல்லுங்க. அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜித வ உஹாதிர். உஹாதிர் அலிஃபு ஹா அலிஃபு தாலுரா, புள்ளி வச்ச தாலுரா.
அடுத்து 12வது, இந்த சபாஹி வல் மசாயி வ இந்த நௌமி, காலையில் மாலையில் தூங்குறப்ப, காலையில் மாலையில் தூங்குறப்ப, இந்த சபாஹி வல் மசாயி வ இந்தன் நௌமி. நபி ஹுரைரா ரலியல்லாஹு தான் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அண்ணா அபாபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க காலை சொன்னாங்க, யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, முருநீபி கலிமாத்தின், எனக்கு சில வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க, எனக்கு சில வார்த்தைகளை ஏவுங்க. அகூலுஹுன்ன இதா அஸ்பகத்த வைதா அம்சைத்த, அதை நான் சொல்லணும், எப்பெல்லாம் காலை வருகுதோ எப்பெல்லாம் மாலை வருதோ அந்த வார்த்தைகளை நான் சொல்லணும், அப்படிப்பட்ட வார்த்தை எனக்கு சொல்லுங்கன்றப்ப காலை ஸல்லல்லாஹு சொன்னாங்க, குல் நீங்கள் சொல்லுங்க, அல்லாஹும்ம ஃபாத்திரி சமாவாத்தி வல் அர்ல் ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ரப்பி குல்லி ஷையின் வ மலீகா அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்கிஹி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கால ரசூலா சொல்லிட்டாங்க, குல்ஹா இதை சொல்லுங்க, இதா அஸ்பகத்த நீங்கள் காலையில் ஆனாலும், வைதா அம்சைத்த நீங்கள் மாலையில் ஆனாலும், வைதா அகதித்த மல்ஜாக் நீங்கள் உங்களுடைய படுக்கைக்கு வந்தாலும் தூங்குற நேரம். சரியா? எத்தனை ஆச்சு? நாலாச்சு. 13வது, இந்தல் ஃபஸாஇ மினன் நௌமி, தூக்கத்தில் திடுக்கிட்டு எழுதுறோமா இல்லையா? தூக்கத்தை வந்து திடுக்கிட்டு எழுகிற பொழுது அம்ர் இப்னு சுஐப் அன் அபிஹி வான் ஜத்திஹி அவங்க சொல்கிறாங்க, அம்ர் இப்னு சுஐப் அவங்க அத்தா அவங்க தாத்தாட்டன்னு சொல்கிறாங்க. அண்ண ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ஃபஸா அஹதுக்கும் மினன் நௌம், உங்களில் யாராவது தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எழுந்தால் ஃபலியகுல் அவர் சொல்லட்டும், அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மத் மின் கலபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமசாத்தி ஷைத்தான் வ ஐ யஹ்தரூன் அப்படின்னு சொல்றாரு. என்ன செய்யறாரு? அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமத்து தான், அங்கே தாமாத்து, இங்கே தாமத், மின் கலபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ ஷர்ரி வ மின் ஹமசாத்தி ஷயாத்தீன் வ மின் வ ஐ யஹ்லரூன் வ ஐ யஹ்லரூன். அடுத்து 14வது என்னது?
அதே அதாவது கமா எஸ்ரவுலில் முஸ்லிமி ஐய ஊத அவுலாது, அதாவது தன்னுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு தேடுறதுக்காக, தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு முஸ்லீம் பாதுகாப்பு தேட. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறாங்க, கால அவங்க சொன்னாங்க, கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க, யஊதுல் ஹசன் வல் ஹுசைன, ஹசன் ரலியல்லாஹிற்கும் ஹுசைன் ரலியல்லாஹிற்கும் பாதுகாப்பு தேடினார்கள். இன்ன அபாக்கும் வயக்கூ சொல்லிட்டு இதுன்னு சொன்னாங்க. என்னது? இன்ன அபாக்கும், நிச்சயமாக உங்களுடைய தந்தைமார்கள் கான யஊது பிகா, அவங்களுடைய தந்தை யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் உங்களுடைய தந்தைன்னு சொன்னாங்க அது யார் தான்? ரசூலுல்லாஹ் சொன்னாமா, ரசூலுல்லாஹ் என்னுடைய தந்தை அப்படின்னு சொன்னால் அது யார் தான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹ் எங்கெல்லாம் தன்னை தந்தைன்னு சொல்கிறாங்களோ, உங்களுடைய தந்தை சொன்னாங்கன்னு சொன்னாங்களோ அது யார்? அவங்க சொன்ன உங்களுடைய தந்தை சொன்னார்கள். காண யஊது பிகா, அதை கொண்டு பாதுகாப்பு தேடினாங்க. யாருக்கு? இஸ்மாயில இஸ்ஹாக்க, அவருடைய பிள்ளைகளான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் பாதுகாப்பு தேடினாங்க. என்ன பாதுகாப்பு? அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா தான், தாம்மா இல்லை தாம்மா. மின்குல்லி ஷைத்தானி வஹாமா, மின்குல்லி ஷைத்தானி வஹாமா, வமின் குல்லி ஐனின் லாமா, வமின் குல்லி ஐனின் லாமா. இந்த 14 இடங்கள் அல்லாமல் மற்ற இடங்களிலும் இருக்கலாம். இது மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லை, எடுக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட இடங்கள் இந்த 14 இடங்கள். வல்லாஹு ஆயிலம், முந்திருக்கிறது அல்லாஹ் அறிவான் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.